வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னா தனுஷ்கோடியில் வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு வந்த, சும்மா வந்த பார்க்குறதுக்கு. அப்போ நமக்கு நண்டு சாப்பிட ஆசை வந்துருச்சு.
இல்லையா வரேன்.
சரி.
அது கூனி ஆஞ்சிடாதீங்க, வரேன்.
ஏம்மா, நேற்று மணி சாக்கு கொடுத்துருக்கலாம்ல.
மூணு மூணு உரல்.
மூணே உரல் தான் தண்ணி வந்துருச்சு. ஓகே, இப்போ இறால் ரெடி ஆயிடுச்சு. ஆ.
அங்கேயே ஆக்சிடென்ட்.
சும்மா சனியா லீவ் ஆயிடுச்சுல.
இறங்கணும்.
பண்ணி லெமன் காட்டில் கொடுத்துட்டு இது வாங்கிட்டு.
கொண்டா புளிப்பு இருக்குண்டா.
காசு காசு.
உங்களுக்கு வேணுமா? ஏன்டா?
வாங்கிட்டு வந்து அவன் எடுத்து தான் வாங்க.
செல்லுல நீங்க தான் இப்போ போட்டதா ஒரு வாட்டி வந்துச்சு.
ஒரு பழத்துல சுத்திட்டே
நல்லா புதுசா இருக்கு, இது ரொம்ப புதுசா இருக்கு.
அதுவும் பால் நண்டு. இந்த நண்டுலாம் கண்டிப்பா நீங்க எல்லா இடத்துக்கும் கிடைக்காது. டேய்
ஆ
இந்த பார் நண்டுலாம் எல்லா இடத்துலையும் கிடைக்காது. கடற்கரை ஏரியாவுக்கு போயிட்டோம்னா கண்டிப்பா இந்த நண்டு கிடைக்கும். ஏன்னா இந்த காலுக்குள்ள வந்து சதை அவ்வளோ டேஸ்டா இருக்கும். இந்த காலுக்குள்ள இருக்கிற சதை.
ஆ
அதுக்காண்டி என்ன பண்றோம், நல்லா பரு நண்டா பெரிய நண்டா எடுத்து அப்படியே நம்மளே
சரி, என்ன செல்ஃப் குக்கிங்கா இந்த கடையில்? செல்ஃப் சர்வீஸ் மாதிரி செல்ஃப் குக்கிங்.
எடுத்துட்டு வந்து சமைக்கலாம். உங்களுக்கு சமைக்க தெரியும்னா சமைக்கலாம், சமைக்க தெரியலன்னா சமைச்சு தருவாங்க. அக்கா அக்கா அந்த வர்றாங்களா, அக்கா சமைச்சு தருவாங்க. என்னக்கா சமைச்சு கொடுத்துருவீங்களா? ம். ஏன்னா இன்னைக்கு நம்ம ராமேஸ்வரம்னாலே தனுஷ்கோடி வந்து பயங்கரமான வெளியே இருந்து சுற்றுலா ஆட்கள் வர்றாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்கெல்லாம் கடலே பார்க்காத ஏரியாவிலேருந்துலாம் நிறைய பேர் வர்றாங்க. நீங்கள் அப்படிலாம் இருக்கும்போது இங்கே வந்தீங்கன்னா சீ ஃபுட் வெரைட்டிகள்ல விதவிதமாக சாப்பிடலாம்.
அப்படியே முடிச்சிட்டானே.
அது
அதை நான் பார்க்கவே இல்லை. அங்க தனுஷ்கோடி ஒரு சங்க கடை போட்டிருந்தாங்க.
போட்டு
போட்டேன் போட்டேன்.
ஏய், எத்தனை வாங்கின? 5.
அது முடிஞ்சிருச்சு, அவ்வளோ.
ம்
நண்டுக்கு சங்கூதிரியோ?
முடிச்சல கதையா வள வளர்த்தே முடிச்சிங்க.
இன்ட்ரோ
நண்டுக்கு சங்கூதிங்க தான். டேய், நீ அதுவும் எந்த கேஸு அந்த மாதிரி எதுவுமே செலவழிக்காம விறகடுப்பு,
அது ஒரு கட்டு 100 ரூபா.
அதுவும் ஒரு கட்டு 100 ரூபா. கேஸை விட கூட வந்துடும் போல. ஏன்க்கா உங்க வீடு உங்க கடைக்கு பின்னாடி வெறும் கருவை உடம்பு இதை வெட்ட வேண்டியதானே?
யாரு வெட்டுவா?
அதெல்லாம் நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு தானே. டக்கு டக்குன்னு அறுத்து போட்டியேன்னா 100 ரூபா மிச்சம் முடிச்சிடலாம்ல.
அதான் நம்ம இந்த வேலையை பாக்குறதா அந்த வேலையை பாக்குறதா?
ம்.
அது சொல்லுங்க.
உங்கள் மீனவனா? நீங்க இந்த பாச சொல்றீங்க, உங்களுக்கு நான் சொல்லி காமிக்கிறேன். இது வந்து யாராவது எவனா உரசம் பண்ணாங்க, சேட்டை பண்ணாங்கன்னா கழுத்துக்கு சொல்லி சொல்லுங்க. இது ரெண்டு இதுக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லுங்க. எடுத்து சொல்லுங்க.
இதை மட்டும் மட்டும் பண்ணிட்டு
ஆமா, இந்த ஹோட்டல் உங்கள் மீனவன்.
என்ன சீனானே, பக்கத்துல உங்கள் மீனவன் கடை இருந்திருக்கு.
இது இறால்.
இப்போ வந்துக்கிட்டு நம்ம இந்த இறாலை வந்து அப்படி எவ்வளோ அழகா மசாலா தடவி அப்படி எண்ணெயில போட்டு, மெயினா அந்த சீ ஃபுட் ஐட்டங்களை எல்லாம் எப்படி பண்ணணும்னா அந்த தவா ஃப்ரைன்னு சொல்லுவாங்க, தோசைக்கல்லில் போட்டு எடுத்து சாப்பிடணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த என்ன டீப் ஃப்ரையா எண்ணெயில போட்டு எடுப்பாங்க, எண்ணெயில பொரிச்சு எடுப்பாங்க.
டீப் ஃப்ரை. அடுத்தது வெங்காயம், வெங்காயம் தக்காளி, பச்சை மிளகா.
வெங்காயம். அப்புறம் வீடியோவில் பார்த்துட்டு நான் இப்படி பொறுத்துக்கிட்டு இருக்கேன், அண்ணே நீங்கள் இருப்பீங்களா சமைக்கும் போது அப்படின்னு கேட்காதீங்க. நானே வந்து சாப்பிட வந்தவன் தான். சும்மா வீடியோக்காண்டி அக்காட்ட கரண்டியை வாங்கிட்டு அப்படி ஒரு ரெண்டு சீனு ரெண்டு இது செலெக்ஷன் பண்ணால் பார் ரெண்டு, அப்புறம் இறாலு. இங்கேயே உட்காந்து சாப்பிட்றதுக்கு முடிவு பண்ணிட்டோம். இன்னைக்கு வந்து இங்கே தனுஷ்கோடியில் எத்தனை கடை இருக்கோ எல்லா கடையிலும் சாப்பிட்டு பார்த்துட வேண்டியதான், அதான் பிளானு. ஆனால் இந்த இருக்கு பாருங்க இறாலு சூப்பராக இருக்குது,
சரி, 10 ரூபா எடுத்து கொடு.
செம்மையா சாப்பிட்றோம்.
செம்மையாக ருசிக்கிறோம்.
40 ரூபாய்க்கு.
கால் நமக்கு வந்து இந்த பார் நண்டுனால கால் வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கடலுக்கு போகும்போதெல்லாம் என்ன பண்ணுவோம் தெரியுமா, இந்த பார் நண்டை தனியாக அந்த காலை மட்டும் உடச்சி எடுத்து பாக்கெட்டுக்குள்ளே வச்சுக்கிறோம். ஏன்னா போட்டி யாராவது அப்பிடுவாங்கன்னு சொல்லி பாக்கெட்டுக்குள்ளே ஒளிச்சு வச்சுட்டு கரைய வேலையெல்லாம் முடிஞ்சு ஓடி வரும்போது சைலன்சரில் மட்டும் வச்சு சுட்டு சாப்பிட்டு அப்படியே ஸ்நாக்ஸ் மாதிரி தின்னுக்கிட்டே கரையை வர்ற வரைக்கும் தின்னுக்கிட்டு வருவோம். அந்த அளவுக்கு இந்த நண்டுடைய கால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா உள்ளே உள்ள அந்த கறி வந்து அப்படியே சில்லு சில்லா ரொம்ப அழகாக இருக்கும்.
சில்லு சில்லுன்னு இருக்கும்.
சும்மா சில்லு சில்லு சில்லுன்னு இருக்கும்.
அது தொலைக்க வேண்டாண்ணா.
இல்லை இல்லை, நண்டை பார்த்தாலே தெரியும்டா
கத்தி எடுத்துடா.
ஒரு காலை உடச்சிடணும்.
இதால் எவ்வளோ கறி இருக்குன்னு.
நான்
வச்சு போங்க, அழகில் மயங்கிடுவாங்க. அம்மா.
அது நீங்களே உடச்சு கொடுங்களேன்.
ம்,
உடா எடுத்து
இதை பாருங்க, சுபாஷ்.
அவங்க இன்னும் வரல.
இந்த பாருங்க, அதோட கறி எப்படி இருக்கு பாருங்க.
இருங்க இருங்க, ஃபோக்கஸ் ஆகணா.
சும்மா சில்லு சில்லாக இருக்குன்னு சொன்னேன்ல, சும்மா சில்லு சில்லுன்னு இருக்கும். அப்படியே வெறும் மசாலா தடவாமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த காடை. ஆனால் அதுக்கு வந்து இந்த காடையெல்லாம் உடைக்கிறதுக்கு பல்லு ஸ்ட்ராங்காக இருக்கணும், இல்லைன்னா பல்லு போயிடும்.
Thank you.
அப்பா
அப்புறம் ஆள் போயிடும். போதும் உங்களுக்கு, இதுக்கு மேலே தாங்காது.
ஆள் இன்னும் முடிக்கலையா?
எடுக்கல.
அப்புறம் வந்து நண்டு கறி நல்லா இருக்கும். அப்படியே அந்த கறியெல்லாம் அப்படி சூப்பராக இருக்கும். நிறைய பேர் நண்டு சாப்பிட தெரியாதனால தான் நண்டை விரும்ப மாட்டாங்க. ஆனால் சாப்பிட தெரியும்னு சொல்லி மட்டும் தெரிஞ்சுட்டு வைங்களேன், விடவே மாட்டாங்க.
விட மாட்டாங்க.
நண்டை விட ஒரு சிறந்த உணவு. அதே மாதிரி மெயினாக நண்டில் ரெண்டு விஷயம் நிறையா இருக்கும். என்ன தெரியுமா? நண்டில் வந்து அதிக கால்சியம் கிடைக்கும். அது நண்டில் வந்து நிறைய அணுக்களை கூட்டும். ரெண்டு, சளி இருக்குன்னு வைங்களேன், உங்களுக்கு ஏதாவது சளி, நெஞ்சு தடுமல், இந்த மாதிரி எந்த விஷயம் இருந்தாலும் நண்டு சாப்பிட்டீங்கன்னா அப்படியே சல்லுன்னு இறங்கிரும். அதுக்கப்புறம் நண்டில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ஓவர் ஹீட்டு பொருள், உடம்பு ஹீட்டு பாடியாக இருப்பாங்கல்ல, அவங்க கொஞ்சம் கம்மியாக சாப்பிடலாம், அவ்வளோதான்.
லாலுக்கு போயிடும்ண்ணே, லாலுக்கு போயிடும்.
இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கிடுவோம். கண்டிப்பாக நீங்கள் தனுஷ்கோடி வந்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் தேடி பிடிச்சி சாப்பிடுங்க.
மிஸ் பண்ணிடாதீங்க.
எப்படின்னா நான்வெஜ் பிரியராக இருக்கீங்க, அதுவும் சீ ஃபுட் பிரியராக இருக்கீங்கன்னா தனுஷ்கோடியில் இந்த ஒரு விஷயத்த மிஸ் பண்ணிடாதீங்க கண்டிப்பாக. நன்றி, வணக்கம், பாய்.